சென்னை வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரி முதல்வர் சவுந்தரராஜன் பணியிடை நீக்கம். இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்பொழுது கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் 5 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாகவும் அதன் கல்லூரியின் முதல்வர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட சென்னை வேப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில்தான் 5 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக புகார் என்பது வந்திருக்கிறது. அந்த புகாரை அடுத்து கல்லூரி முதல்வர் சவுந்தரராஜன் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் காலியாக உள்ள முதல்வர் பதவியில் சதீஷ் என்பவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறைகேடு விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகி குழு நேற்று கூட்டப்பட்டு அதில் இந்த முறைகேடு தொடர்பாக விசாரிக்க 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த 3 பேர் அடங்கிய விசாரணை குழு 15 நாட்களுக்குள் முறைகேடு நடந்திருப்பது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் பல்கலைக்கழக சார்பில் உத்தரவிடப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் இந்த புகாரில் சிக்கிய 5 அலுவலர்களும் வெவ்வேறு இடங்களுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இச்சம்பவம் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் கல்லூரி பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட சென்னையில் வேப்பேரியில் இயங்கி வரும் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் 5 கோடி ரூபாய் மோசடி முறைகேடு நடந்திருக்கக்கூடிய இந்த செய்தி என்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.